அமாவாசை அன்று கோவிலுக்கு சென்றால் கடவுளை இப்படித்தான் வணங்க வேண்டும். மேலும் சில விஷயங்களை வீட்டில் செய்து விடாதீர்கள். அமாவாசை ஆன்மீக மற்றும் ஜோதிட ரீதியாக மிக முக்கியமான நாள். இந்த நாளில் சில விஷயங்களை தவிர்ப்பது நன்மைகளை ஈர்க்கும், மேலும் தீமைகளை தடுக்க உதவும். கீழே அமாவாசை அன்று செய்யக்கூடாத பதினைந்து முக்கியமான விஷயங்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. கோவிலுக்கு செல்லும் போது யாரிடமும் கடன் வாங்கி செல்லக்கூடாது. கடன் வாங்கி கோவிலுக்கு சென்றால் பொருளாதார நெருக்கடி ஏற்படும். கோவிலுக்குள் சென்று வெளியே வரும்போது யாருக்குமே தர்மம் செய்யக்கூடாது. கோவிலில் பிரவேசிக்கும் போது மட்டும் தர்மம் செய்யலாம். வெளியே வரும்போது செய்வது நன்மை கொடுக்காது. கோவிலில் பிரசாதமாக கொடுக்கப்படும் உணவை poojai அறையில் வைக்கக்கூடாது. poojai அறையில் உணவை வைக்காமல் நன்றாக பகிர்ந்து கொள்ள வேண்டும். அமாவாசை அன்று கடினமான வேலை பார்க்க கூடாது. உடல் மனம் ஓய்வாக இருக்க வேண்டும். எந்த ஒரு முடிவையும் அந்த நாள் எடுக்கக்கூடாது. புதிய வேலை, முதலீடு போன்றவற்றை அமாவாசை அன்று தொடங்கினால் எதிர்மறை விளைவுகள் ஏற்படும். கோலம் போடுவது, தலை குளிப்பது, நகம் வெட்டுவது, முடி வெட்டுவது, வீட்டை கழுவுவது எல்லாம் பண்ணக்கூடாது. இந்த செயல்கள் குடும்ப நலனுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். தர்மம் செய்யாமல் அமாவாசையை முடிக்கக்கூடாது. பித்ரு தர்ப்பணம் அல்லது ஏழைகளுக்கு உணவு கொடுப்பது நல்லது. அமாவாசை அன்று பிறந்தவர்களை திட்டக்கூடாது. அவர்கள் மீது கோபம் காட்டினால் அதுவே திரும்ப உங்கள் வாழ்க்கையில் பின் விளைவுகளை உருவாக்கும். அமாவாசை அன்று யாரிடமும் கடன் கேட்கக்கூடாது. இந்த நாளில் கடன் கேட்டால் வாழ்வில் கடன் தொல்லை நீடிக்கும். அமாவாசை அன்று வீடுகளில் அதிக இருட்டாக விடக்கூடாது. இரவு நேரத்தில் தீபம் ஏற்றி வீட்டின் நன்மையை பாதுகாக்க வேண்டும். அமாவாசை அன்று துர்நாற்றம் அகற்றப்பட வேண்டும். வீடு சுத்தமாக இருக்க வேண்டும். இதனால் வீட்டில் நல்ல சக்தி நிலை பெறும். அமாவாசை அன்று எலும்பு, இறைச்சி போன்றவற்றை உண்ணக்கூடாது. இது நெகட்டிவ் எனர்ஜியை உருவாக்கும். அமாவாசை அன்று வீணாக சண்டை போட்டால் வீட்டில் நெருக்கடி ஏற்படும். மனதை அமைதியாக வைத்துக் கொள்வது நல்லது. அமாவாசை அன்று பெரிய திடீர் பயணங்களை தவிர்க்க வேண்டும். அனாவசியமான பிரச்சனைகள் வர வாய்ப்பு அதிகம். இந்த நாளில் நிழல் தரும் மரங்களை வெட்டக்கூடாது. இது பித்ரு தோஷத்தை ஏற்படுத்தும். அமாவாசை என்பது ஆன்மீக ரீதியாக மட்டுமல்ல, வாழ்வியல் ரீதியிலும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நாள். இந்த நாளில் எடுக்கப்படும் முடிவுகள், செய்யப்படும் செயல்கள் மற்றும் பின்பற்ற வேண்டிய மரபுகள் அனைத்தும் நம்முடைய குடும்ப நலனையும் மன அமைதியையும் பாதிக்கக்கூடியவை. எனவே தவிர்க்க வேண்டிய செயல்களை பின்பற்றி இந்த நாளை ஆழ்ந்த பக்தியுடன் பரிசுத்தமான முறையில் கொண்டாடுவது நன்மைகளை அதிகரிக்கும். குறிப்பாக அமாவாசை அன்று தர்ப்பணம் செய்தல், தீபம் ஏற்றி வழிபடுதல், தர்மம் செய்தல் போன்ற நல்ல காரியங்களை மேற்கொண்டால் அது நம் முன்னோர்களின் ஆசையையும் வாழ்வில் அமைதியையும் அதிகரிக்க செய்யும். வீடு சுத்தமாக இருக்க வேண்டும். மனதில் அமைதி நிலவ வேண்டும். கடினமான வேலைகளை தவிர்த்து யாருடனும் சண்டை இல்லாமல் அனுதின வாழ்க்கையில் ஒரு நேர்மறையான மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நாள் இது. அதற்காக பழமொழி சொல்வது போல் பித்ரு பூர்வ ஜனங்களின் ஆசிர்வாதம் இல்லாமல் எந்த செயலும் வெற்றி பெறாது என்பதனை உணர்ந்து இந்த நாளில் நல்ல செயல்களை மேற்கொண்டு எதிர்மறை செயல்களை தவிர்ப்பது நமது வாழ்க்கையில் சமநிலையை ஏற்படுத்தும். அமாவாசை நாளை சக்தி வாய்ந்த நாளாக மாற்ற நமது ஆன்மீக உணர்வை மேம்படுத்த இந்த வழிமுறைகளை பின்பற்றுவோம்.